இலவச சமையல் எரிவாயு யாருக்கெல்லாம் கிடைக்கும்? modi அரசு இலவச சமையல் எரிவாயு சிலிண்டர் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. வறுமை கோட்டு கீழ் உள்ளவர்கள், பிரதம மந்திரி உஜ்வாலா திட்டத்தின் கீழ் உள்ள குடும்பங்கள் உள்ளிட்ட பல பிரிவினருக்கு இந்த சலுகைகளும் கிடைக்கும். அது மட்டுமின்றி modi அரசு நாட்டு மக்களுக்கு நற்செய்தி அளித்துள்ளது. இனி இலவச சமையல் எரிவாயு வழங்கப்படும். புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. நாட்டு மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு புதிய திட்டத்தை அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. பொருளாதார ரீதியாக நலிவடைந்த பிரிவினருக்கு சிறப்பு சலுகைகளை modi அரசு வழங்குகிறது. இலவச சமையல் எரிவாயு சிலிண்டர் திட்டம் தொடங்கப்படுகிறது. இந்த புதிய திட்டத்தால் நாட்டு மக்கள் பயனடைவார்கள். இந்த திட்டத்தில் பதிவு செய்தால் இலவச சமையல் எரிவாயுவும் கிடைக்கும். அது மட்டுமின்றி வறுமை கோட்டு கீழ் உள்ளவர்கள், அதாவது BPL அட்டை வைத்திருப்பவர்கள் இந்த சலுகையை பெறுவார்கள். பிரதம மந்திரி உஜ்வாலா திட்டத்தின் கீழ் உள்ள குடும்பங்கள் இந்த சலுகையை பெறுவார்கள். LPG இணைப்பு இல்லாத கிராமப்புற குடும்பங்களுக்கும் இந்த சலுகை பெறுவார்கள். மேலும் பட்டியல் சாதியினர் மற்றும் பழங்குடியினர், அதாவது SC ST பெண்கள் இந்த சலுகையும் பெறுவார்கள். விதவைகள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் தனியாக வசிக்கும் மூத்த குடிமக்களுக்கும் இந்த சலுகையும் பெறுவார்கள். ஆண்டு வருமானம் 2 லட்சத்திற்கு குறைவாக இருந்தால் இந்த சலுகையை பெறலாம். ஆதாருடன் இணைக்கப்பட்ட செல்லுபடியாகும் வங்கிக் கணக்கு இருந்தால் மட்டுமே இந்த சலுகை கிடைக்கும். விண்ணப்பித்த பிறகு கிராம பஞ்சாயத்து அதிகாரிகள் அனைத்து தகவலையும் சரிபார்ப்பார்கள். அதன் பிறகு இந்த சலுகை கிடைக்கும். இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க ஒருவருக்கு பல ஆவணங்கள் தேவை. அதாவது ஆதார் அட்டை, ரேஷன் அட்டை, முகவரி சான்றிதழ், மின்சார கட்டணம் போன்றவை, வருமான சான்றிதழ் மற்றும் ஆதாருடன் இணைக்கப்பட்ட வங்கி புத்தகம், சாதி சான்றிதழ், அதோடு சேர்த்து பொருந்தினால் பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் ஆகியவற்றையும் சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் அது மட்டுமின்றி இந்த ஒரு சலுகை பலருக்கும் வசதியாகவும் உள்ளது. முதலில் அருகில் உள்ள கிராம பஞ்சாயத்து அலுவலகத்திற்கு செல்லவும், அங்கு இலவச சமையல் எரிவாயு சிலிண்டர் திட்டத்திற்கான விண்ணப்ப படிவத்தை பெற்று பூர்த்தி செய்யவும், படிவத்துடன் தேவையான அனைத்து ஆவணங்களையும் இணைக்கவும், கிராம பஞ்சாயத்தில் நியமிக்கப்பட்ட அதிகாரியுடன் விண்ணப்பத்தை சரிபார்க்கவும், உள்ளூர் அதிகாரிகள் இந்த ஆவணங்களை சரிபார்ப்பார்கள். வெற்றிகரமாக சரிபார்த்த பிறகு தகுதியான பயனாளிகளுக்கு சமையல் எரிவாயு சிலிண்டர் வழங்கப்படும். அருகிலுள்ள LPG விநியோகஸ்தர் மூலம் எரிவாயு சேவையும் கிடைக்கும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
अपूर्वा जी, आप भी स्टार बन रहे हो।
रुको रुको रुको।
You star Apoorva.
Apoorva ji, कम बैक कर दिया आपने।
Sir मैं Oh thank you so much sir.
Yes yes yes.
कोशिश तो की है मैंने कुछ करने की। केक खाएंगे?
पब्लिक से नहीं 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 नहीं,
नहीं नहीं, हम लोग खाए।
खा लो यार, मेरे आज 1 मिलियन हुए हैं।
एक बार पब्लिक को मैसेज दे दो जरा अच्छा वाला।
Thank you so much for supporting me guys and loving me and thank you so much sir.
आप कम बैक कर लिए।
पहले मैं आप लोगों को बुलाती रहती थी, आप आते ही नहीं थे, अब मैंने नहीं बुलाया, आप लोग कैसे आ गए?
अच्छा, बुलाते थे हमने।
ठीक है, ओके बाय सर, thank you.
रुकिए रुकिए रुकिए, हुआ कहाँ?
अरे बुलाया सर मैंने।
यहाँ पे सामने सामने सेंटर में, सेंटर में।
एक चीज आपसे जानना चाहेंगे कि इतना सब फेस करने के बाद अगर आपको ऑडियंस को बोलना हो कि बुरा वक्त में भी कैसे अपने आप को स्ट्रांग रखे, तो कैसे क्या मैसेज दोगे?
यार मैं तो बहुत ज़्यादा रोई थी, तो I would recommend कि आप सब लोग भी थोड़ा थोड़ा रो लो और आपके आसपास बस अच्छे दोस्त होने चाहिए और फिर सब कुछ ठीक हो जाता है।
तो आपको महसूस हुई कि नहीं गलती की आपने किया था?